தமிழக அரசு ஊழியர் கையெழுத்தை தமிழில் மட்டுமே போட வேண்டுமா? வேறு மொழியில் கையெழுத்து போட்டால் குற்றமா? வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ். ஒரு நண்பருடைய கேள்வி, ஏற்கனவே நான் ஆங்கிலத்தில் கையெழுத்து போட்டிருந்தேன். பள்ளி ஆவணங்கள், அரசு வேலையில் சேர்வதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்தும் ஆங்கிலத்தில் மட்டுமே கையொப்பம் செய்து கொண்டிருக்கின்றேன். தற்பொழுது தமிழக அரசுடைய பணியில் சேர்ந்திருப்பதால் என்னுடைய கையெழுத்தை தமிழில் மாற்ற வேண்டுமா? ஆங்கிலத்திலே கையெழுத்து தொடரலாமா? தமிழில் மாற்றினால் என்னென்ன சட்ட சிக்கல்கள் வரும்? மாற்றாமல் இருந்தால் ஏதாவது பிரச்சனை வருமா என்று கேட்டிருக்கின்றார். ஒரு சாதாரண மனிதன் அரசு வேலையில் சேர்வதற்கு முன்பு அவருக்கு சட்டம் சார்ந்த கட்டுப்பாடுகள், கடப்பாடுகள் குறைவு. சுதந்திரமான மனிதன் என்று நாம் இயல்பாக சொல்வோம். நீங்கள் விரும்புகின்ற மொழியில் கையொப்பம் செய்வதற்கு, விரும்புகின்ற உடை உடுத்துவதற்கு என்று நிறைய சுதந்திரங்கள் இருக்கின்றது. சீருடை பணியாளர் பணியில் சேர்கின்ற பொழுது, அந்த பணியில் இருக்கின்ற பொழுது கட்டாயம் சீருடை அணிய வேண்டும் என்ற நிபந்தனை இருக்கின்ற சூழலில் சீருடை கட்டாயம் அணிய வேண்டும். காவல்துறை பணியாளர்களை பொறுத்தவரை, காவல் ஊழியர்களை பொறுத்தவரை பணியில் இருக்கின்ற பொழுது கட்டாயம் சீருடை அணிய வேண்டும். உளவுத்துறை போன்ற சிறப்பு பணியில் இருக்கக்கூடிய காவல்துறை சார்ந்தவர்கள் சீருடை அணிய வேண்டும் என்கின்ற அவசியம் பணி நேரத்தில் இல்லை. அரசு ஊழியர்கள் கையொப்பத்தை பொறுத்தவரை தமிழக அரசின் ஊழியர்கள் தமிழில் மட்டுமே கட்டாயம் கையொப்பம் செய்ய வேண்டும் என்கின்ற நிபந்தனை, சட்ட கட்டுப்பாடு தமிழக அரசு ஊழியர்களுக்கு இருக்கின்றது. தமிழக அரசின் எந்த நிலை ஊழியராக இருந்தாலும் சரி, கீழ்நிலை ஊழியர்கள் துவங்கி கடைநிலை பணியாளர் துவங்கி பியூன்ல துவங்கி தலைமைச் செயலாளர் வரை இருக்கக்கூடிய அனைத்து நிலைமையில் இருக்கக்கூடிய தமிழக அரசுடைய ஊழியர்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, தமிழக அரசுடைய நேரடி பணியாளராக இருந்தாலும் சரி, தமிழக அரசு சார்ந்த நிறுவனங்களில், கூட்டுறவு போன்ற அரசு சார்ந்த நிறுவனங்களில் பணியாற்றினாலும் சரி, அவர்கள் அரசு பணியில் சேர்ந்த பிறகு அரசு ஆவணங்கள், சம்பள பட்டியல், கோப்புகள், அரசு சார்ந்த விஷயங்களில் அவர்கள் செய்யக்கூடிய கையொப்பங்கள் அனைத்தும் தமிழில் மட்டுமே கட்டாயம் இருக்க வேண்டும். தமிழ் அல்லாத மொழியில் கையொப்பம் செய்திருந்தால் அவர் அரசாணையை மீறிய குற்றச்செயலை செய்தவராக அவருக்கு குற்ற குறிப்பாணைகள் வழங்கப்படும். தமிழ் வளர்ச்சித்துறை ஆய்வு செய்கின்ற பொழுது, உயர் அதிகாரிகள் ஆய்வு செய்கின்ற பொழுது, அல்லது யாராவது புகார் செய்தால் தமிழ் அல்லாத மொழியில் கையொப்பம் செய்ததற்காக அந்த அரசு ஊழியர் மீது கட்டாயம் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பார்கள். எனக்கு சட்டம் தெரியாது, நான் ஏற்கனவே தமிழ் அல்லாத மொழியில ஆங்கிலத்துல கையெழுத்து செய்து கொண்டிருந்தேன், என்னுடைய கையெழுத்தை மாற்ற மாட்டேன் அப்படின்லாம் சொல்வதற்கு தமிழக அரசு ஊழியருக்கு உரிமை கிடையாது. அரசு பணியில் சேர்ந்தவுடன் தமிழக அரசுடைய சட்ட திட்டங்களுக்கு, அரசாணைகளுக்கு கட்டுப்பட்ட நபராக மாறிவிடுவதால் தமிழ்நாடு ஆட்சி மொழி சட்டம் அதனுடைய அரசாணைகளுக்கு உட்பட்டு எந்த தமிழக அரசு ஊழியராக இருந்தாலும் எந்த நிலைமையில் இருந்தாலும் அரசு கோப்புகள், அரசு அலுவலக கோப்புகள், அரசு சார்ந்த கடிதங்கள் இவற்றில் அவர்கள் செய்யக்கூடிய கையொப்பம் கட்டாயம் தமிழுக்கு மாற வேண்டும், மாற்றியே ஆக வேண்டும். இல்லை என்றால் குற்றச்செயலாகிவிடும். தமிழக அரசுடைய அரசாணை எண் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு, கல்வித்துறை, நாள் இருபத்தி ஒன்னு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இது தொடர்பான முதல் அரசாணை தமிழக அரசால் வெளியிடப்பட்டது. அந்த அரசாணையில மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க, இருபத்தி ஒன்னு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் தமிழக அரசு ஊழியர்கள் தமிழில் மட்டுமே கையொப்பம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த அரசாணை எழுபத்தி எட்டுல நடைமுறைக்கு வந்துருச்சு. இருபத்தி ஒன்னு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து இந்த சட்டம், இந்த அரசாணைகள் நடைமுறையில் இருக்கின்றது. ஆனால் நமக்கு வரக்கூடிய கடிதங்களில் நிறைய அரசு ஊழியர்கள் தமிழ் அல்லாத மொழியில் கையொப்பம் செய்வதை பார்க்க முடிகின்றது. இது தொடர்பாக யார் புகார் செய்தாலும் தமிழ் அல்லாத மொழியில் கையொப்பம் செய்த அரசு ஊழியர் மீது கட்டாயம் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பார்கள், குற்றக்குறிப்பானை மெமோ கொடுப்பார்கள். அவர் திருத்திக் கொள்ள தவறினால் கடுமையான ஒழுங்கு நடவடிக்கைக்குள் செல்வார்கள். இது எந்த மாற்றமும் இல்லை. தமிழக அரசுடைய ஊழியர் அவருடைய பெயர் முன்னெழுத்து இன்சியல் இவற்றை ஆங்கிலத்தில் பயன்படுத்தலாமா என்றால் கட்டாயம் தமிழில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பெயர் முன்னெழுத்து இன்சியலுக்கு முன்னாடி ஊர் பெயரை பயன்படுத்துவது ஒரு சிலருடைய பழக்கமாக இருக்கும். அப்படி ஊர் பெயரை பயன்படுத்துகின்ற பொழுதும் தமிழில் மட்டுமே அந்த ஊர் பெயரை முன்னெழுத்தை பயன்படுத்த வேண்டும். தமிழ் அல்லாத மொழியில் ஆங்கிலத்தில் இன்சியல் பெயர் முன்னெழுத்து, பெயர் முன்னெழுத்தில் இருக்கக்கூடிய ஊர் பெயர் இவற்றை தமிழ் அல்லாத மொழியில் பயன்படுத்துவதற்கு தமிழக அரசு ஊழியருக்கு அதிகாரம் இல்லை. இது தொடர்பான ஒழுங்கு நடவடிக்கை இருக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் தமிழ் வளர்ச்சித்துறைக்கு இருக்கின்றது. சம்பளம் வழங்கக்கூடிய அலுவலருக்கு பே மாஸ்டர் சொல்லுவாங்க, அவருக்கும் இது தொடர்பான அதிகாரம் இருக்கின்றது.
பெயர் முன்னெழுத்து இன்சியல் தமிழில் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கின்ற போது, ஒரு அரசூழியர் அவர் எஸ் முத்து அப்படின்னு பயன்படுத்துகிறார். அவங்க அப்பா பேரு சுப்பிரமணியம். சுப்பிரமணியம் மகன் முத்து என்கின்ற அரசூழியர் தன்னுடைய பெயரை எஸ் முத்து என்று பயன்படுத்தினார் என்று வைத்துக் கொண்டால், எஸ் முத்து என்று பயன்படுத்துவதற்கு அவருக்கு சட்ட அதிகாரம் இல்லை. இது தமிழ் ஆட்சி மொழி சட்டம் மற்றும் அரசாணைகளுக்கு உட்பட்டு குற்றச்செயலாக மாறிவிடுகின்றது. இவர் சு முத்து என்று தன்னுடைய பெயரை பயன்படுத்த வேண்டும். சுப்பிரமணி சு என்கின்ற வார்த்தையை தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர எஸ் என்று ஆங்கில வார்த்தையை தன்னுடைய பெயர் முன்னெழுத்தாக இன்சியலாக அரசு கோப்புகளில் அரசு அலுவலக பயன்பாட்டிற்கு சம்பள பட்டியல் போன்ற விவரங்களுக்கு பணிப்பதிவேடு எல்லா இடங்களிலும் கட்டாயம் தன்னுடைய தந்தை பெயரை முன்னெழுத்தை தமிழில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ராசிபுரம் சுப்பிரமணியன் மகன் முத்து என்று அவர் ஆர் எஸ் முத்து என்று ஆங்கிலத்தில் பயன்படுத்துவதற்கு சட்டத்தில் இடமில்லை. இரா ராசிபுரம் என்பதற்கு ஆர் என்று பயன்படுத்தாமல் இரா சுப்பிரமணியம் எஸ் என்று பயன்படுத்தாமல் சு முத்து, இரா சு முத்து என்று தமிழில் பயன்படுத்த வேண்டும். ஆர் எஸ் முத்து என்று ஆங்கிலத்தில் பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு பயன்படுத்தினால் தமிழ்நாடு அரசினுடைய தமிழ் ஆட்சி மொழி சட்டம், தமிழ்நாடு ஆட்சி மொழி சட்டத்தின்படி குற்றச்செயலாக மாறிவிடுகின்றது. தமிழ்நாடு ஆட்சி மொழி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நடைமுறைக்கு வந்துள்ளது. இன்று வரை நடைமுறையில் உள்ளது. ஆனால் செயல்பாட்டில் மிக குறைவாக, மிக தினசரி மீறக்கூடிய சட்டமாக தமிழ்நாடு ஆட்சி மொழி சட்டம், தமிழ் ஆட்சி மொழி சட்டம் தமிழ்நாட்டில் இருந்து வந்திருக்கின்றது. இது தொடர்பான விரிவான பதிவுகளை ஒவ்வொன்றாக தனித்தனியாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கின்றேன், மீண்டும் வெளியிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.